Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்களை பார்த்ததில் சந்தோஷம். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். விசுவாசமும் கிரியையும் சேர்ந்து இணைந்து செயல்படுகிற நல்ல நாட்களை மாறட்டும். ஆமென். சில நேரம் சில சொன்ன விசுவாசிக்கிறேன், நடக்கலை. விசுவாசிக்கத்தானே செய்கிறேன், உண்மை, விசுவாசிக்க வேண்டும். அதே நேரத்தில் கிரியையும் பண்ண வேண்டும். விசுவாசம் இல்லாத கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதம் சொல்லுது. ஐயா டிஎல் மூடி பெரிய தலை சிறந்த பெரிய எழுப்புதல் பிரசங்கியார் ஒரு முறை அட்லாண்டிக் கடலில் அவர் பயணமாகிக் கொண்டிருந்த போது கப்பலின் ஒரு பகுதி தீப்பிடித்து எரிந்தது. நிறைய மக்கள் அதில் பயணம் செய்தார்கள். உடனே தகவல் கொடுக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து தன்னார்வ தொண்டர்களும் சேர்ந்து தண்ணீர் எடுத்து வாளியில் கடத்தி கொண்டிருந்தார்கள் அதை அணைப்பதற்கு. அந்த காலில் இன்னைக்குள்ள நவீன வசதிகளும் இருந்திருக்காதே. அப்போ அதில் டிஎல் மூடியும் ஐயா தன்னை இணைத்துக் கொண்டார். சீக்கிரம் அணைச்சி தான் தப்பிடலாம், இல்லாட்டா எல்லாரும் அழிஞ்சு செத்துருவோம். வேகமாக நூற்றுக்கணக்கான மக்கள் தன்னார்வ தொண்டர்கள் அதை தீ அணைத்துக் கொண்டிருந்த போது டிஎல் மூடிய நண்பர் கூட போனவர் சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் ஒரு மூலையில் போய் ஜெபிக்கலாமா என்று சொன்னார். அவர் சொன்னார், ஜெபம் நல்லது, ஆனால் இந்த நேரத்தில் வெறும் ஜெபம் அல்ல, நாம் தண்ணீரை கடத்திக்கிட்டே வாளி தண்ணியை கடத்தி விடுவோம், நம்ம இங்கே நின்னே ஜெபம் பண்ணுவோம், கிரியை தேவைப்படுது. நெகேமியா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஆயுதம் வச்சுருந்தாங்க, ஒரு கையில் வேலை செய்தாங்க. அலங்கம் கட்டப்பட்டது, எஸ்ராவில் ஆலயம் கட்டப்பட்டது. கிரியை செய்ய வேண்டும். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் வெறும் விசுவாசம் அல்ல. உடன்படிக்கை பெட்டியோடு யோர்தானில் கால் வைத்த போதுதான் யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. ஆமென். நீங்கள் வேலை செய்யாமல், வியாபாரம் செய்யாமல், படிக்காமல், காரியங்களை செய்யாமல், முயற்சி பண்ணாமல் நான் விசுவாசிச்சேன்னு சொன்னால் அது தவறு. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் மாறிவிடும். அல்லேலூயா. நம்பிக்கை இல்லாதவர்களைப் போல அல்ல, விசுவாசம் இல்லாதவர்களைப் போல விசுவாசத்தோடு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க. கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். வாசிக்க கேட்கலாம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும்.
விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். ஆமென். கிரியை செய்ய வேண்டும். நீங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்யணும். விசுவாசத்தோடு கர்த்தர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நான் சில முறை பதிவிட்டிருக்கிறேன். யோசித்து பார்க்குற அப்பா இறந்து 22 வருஷம் ஆச்சு. என் தகப்பனாருடைய 60வது வருட ஊழியம் இது. என் தகப்பனாருடைய கடைசி ஊழியம் இந்த சபை. நான் இப்பொழுது பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய பனங்குடி சபை வந்து 60வது வருஷம். அவர்கள் கடைசி வரையிலும் கடன் வாங்குறதே இல்லை. வருஷத்தில் 2-3 கூட்டங்கள் நடத்துவார்கள். வருகிற ஜனங்களுக்கு 100 200 ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. நான் இன்னைக்கு யோசித்து பார்த்து சில நேரம் அழுவேன்.
பாத்திரத்தில் தண்ணீர் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் எப்படி நடந்தது, யார் கொண்டு தந்தா, எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியாது. ஒரு சாம்பார் வச்சு 2 கூட்டு வச்சாலும் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. எந்த கடையிலுமே கடன் வாங்க மாட்டாங்க. அவங்க செய்கிறத செய்வாங்க. விறகு சேமித்து வச்சுருப்பாங்க, பாத்திரம் வச்சுருப்பாங்க, தண்ணி வச்சு கொதிக்க வைப்பாங்க. ஆனால் அழகாக நடக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய ஊழியர்கள் இந்த பிரசங்கத்திருக்கிறார்கள். ஐயா நல்லை ஜெபராஜ், ஐயா நடராஜ மொழியா, சிஸ்டர் பத்மமொழியா, நிறைய ஊழியர்கள், ஐயா ஜீவானந்தம், தேசத்தில் பிரபலியமான பாஸ்டர் ராஜேந்திர பாஸ்டர், அந்த காலத்தில் உள்ள பெரிய தேவ மனிதர் எல்லாரும் வந்து பிரசங்கம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த காலங்கள் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஏரியாவிலே முதல் ஆவிக்குரிய திருச்சபை. பாருங்க, அவங்க விசுவாசத்தை இன்னைக்கு நான் நினைக்கிறேன். சோர்ந்து விடாதீர்கள், விசுவாசிக்கணும். அதே நேரம் கிரியையோடு உள்ள சுவாசமாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட நல்ல நாட்களை மாறட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன கையை நீட்டுங்கிறார். விசுவாசத்தோடு கையை நீட்டினா தான் அவன் சோகமாக முடியும். சூமின் ஒரு புழு எழுந்துருணும்னா அவன் எழும்பணும், அதான் கிரியை. அவன் விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நாங்கள் விசுவாசிக்கணும். விசுவாசத்தை சும்மா இருந்துடக்கூடாதப்பா. விசுவாசத்தோடு கிரியை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். மனப்பூர்வமாய் ஆசீர்வதிக்கிறேன். பிசாசு போகலையேன்னா ஆண்டவரே அற்ப விசுவாசியை கடிந்து கொண்டீரே ஐயா, விசுவாசத்தோடு செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். பிள்ளைகளோடு தேவனுடைய கரம் இருக்கட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.